மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து மகாகவி பாரதியின் panjali sabatham காவியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ராஜசூய யாகத்திற்கு சென்று வந்துவிட்டு தன் மனதை போட்டு குழப்பிக் கொண்ட துரியோதனன் சகுனியின் உதவியோடு திருதராஷ்டிரனை சந்தித்து தங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை எல்லாம் தவறினை கூட புத்திரபாசத்தின் மூலமாக துரியோதனனுக்கு ஆதரவாக மாற்ற வேண்டும் என்று கருதி சகுனி பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டி திருதராஷ்டிரனை சந்தித்த போது சகுனியும் திருதராஷ்டிரனும் செல்லக்கூடிய பாதை தவறான பாதை என்பதனை உணர்ந்து கொண்ட திருதராஷ்டிரன் பல்வேறு அறச்செய்திகளை தன் மகனுக்கும் சகுனிக்கும் எடுத்துரைத்தான். கண்ணன் மேல் கோபப்படாதீர்கள், பஞ்சபாண்டவர்கள் உங்கள் மேல் அன்பு செலுத்தக்கூடியவர்கள், தொடர்ந்து அவர்களுக்கு நீங்கள் தீங்கு இழைப்பது மிகப்பெரிய தவறு, அவர்களை நேருக்கு நேர் சந்திக்கிற ஆற்றல் நமக்கு கிடையாது. இப்படியெல்லாம் சொன்னபோது பாம்பை போல பாம்பு கொடியை உடைய துரியோதனன் பாம்பை போலவே சீறினான் என்று பாரதி சொன்ன செய்திகளை எல்லாம் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். மேலும் திருதராஷ்டிரன் சொன்னவற்றையெல்லாம் சொல்லி கேலி செய்கின்றான் துரியோதனன். இங்கே இந்திரலோகம் போன்று வசதி இருக்கிறதாம், இவற்றை பயன்படுத்தி கொண்டு நான் பேசாமல் இருக்க வேண்டுமாம், இங்கே இல்லாத உணவு வகையா, என் மகனுக்கு என்ன கவலை நேர்ந்திருக்கிறது என்று சொல்கின்றான் என் தந்தை. இங்கே பெண்கள் கூட்டம் நிறைந்து கிடக்கிறது, பெண் இன்பம் துய்ப்பதற்கு துரியோதனனுக்கு என்ன இடையூறு இருக்கிறது, நான் பெண் துய்க்கிற இன்பத்தோடு இங்கே வாழ்க்கையை ஓட்டினால் போதும் என்று கருதுகிறான் என் அப்பன் திருதராஷ்டிரன். அவன் என் மேல் செலுத்துகிற அன்பை பார்த்தீர்களா? நான் என்ன பொம்மையா? செல்வம் தேட வேண்டும் என்று பஞ்சபாண்டவர்களை சந்தித்து அவர்களை வெல்ல வேண்டும் என்று நினைப்பது எப்படி தவறாகும்? இவையெல்லாம் என் அப்பனுக்கு புரியவில்லையே. இவர் என்ன மன்னரா? என் அப்பனுக்கு நிகராக இந்த உலகத்தில் வேறு எந்த அப்பனும் இருக்க முடியாது என்று பரிகாசம் செய்கின்றான், கேலி செய்கின்றான், கிண்டல் செய்கின்றான், தன் கோபத்தை நக்கலாக வெளிப்படுத்துகின்றான் துரியோதனன். இந்திர போகங்கள் என்கிறான், இந்திர போகங்கள் என்கிறான். உணவு இன்பமும் மாதர் இன்பமும் இவன் மந்திரமும் படை மாட்சியும் கொண்டு வாழ்வதை விட்டிங்கு வீணிலே பிறர் செந்திருவை கண்டு வெம்பியே உளம் தேம்புதல் பேதமை என்கிறான். மன்னர் தந்திரம் தேர்ந்தவர் தம்மிலே எங்கள் தந்தையை ஒப்பவர் இல்லை கான் என்று தன் தந்தையை கிண்டல் செய்கின்றான். என் அப்பனுக்கு இணையான அப்பன் இந்த உலகத்தில் வேறு யாரும் இருக்க முடியாது. இந்திரலோகத்து இன்பம் இங்கே இருக்கிறது, உணவு இன்பம் இங்கே இருக்கிறது, மாதர் இன்பம் இங்கே இருக்கிறது, இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நான் பைத்தியம் போல திரிகிறேன் என்று ஒரு அப்பனாகிய திருதராஷ்டிரன், என் அப்பன் சொல்வதை கேட்டீர்களா? உலகத்தில் வேறு எந்த அப்பனாவது இப்படி சொல்வானா? வீணிலே நான் இருக்க வேண்டும் என்று கருதுகிறானே, என்னுடைய வெம்பலையும் விசும்பலையும் புரிந்து கொள்ளாத அப்பனாக இருக்கின்றானே. மன்னர் தந்திரம் தேர்ந்தவர் தம்மிலே எங்கள் தந்தையை ஒப்பவர் இந்த உலகத்தில் யார் என்று கேட்கின்றான் துரியோதனன். துரியோதனனுக்கு திருதராஷ்டிரன் சொன்னவையெல்லாம் அறச்செய்திகள். சகுனி, உங்கள் மகன் உணவு உண்ணவில்லை, தூங்கவில்லை, அவன் ஒரு துயரத்திலே இருக்கிறான், பெண்களை பார்த்தால் வெறுப்படைகிறான், இப்படியெல்லாம் சொன்னதனால் திருதராஷ்டிரன் சொன்னார். இங்கு இந்திரலோகம் போன்று அரசவை இருக்கிறது, இங்கு இல்லாத உணவில்லை, இங்கு இல்லாத அழகில்லை, ஏன் இவன் இப்படி சூம்பி சுரித்து போயிருக்கிறான், வெம்பி விசும்பலாய் இருக்கின்றான் என்று திருதராஷ்டிரன் சொன்னான். ஆனால் அதை புரிந்து கொள்ளாத மைந்தனாகிய துரியோதனன் திருதராஷ்டிரனையே எதிர்முனை தாக்குதலாக எதிரம்பு விடுகின்றான், கேலி செய்கின்றான், கிண்டல் செய்கின்றான், தன் கோபத்தை வேறு விதமாக கொட்டி தீர்க்கின்றான். என் அப்பன் சொல்லை கேட்டீர்களா? பெண்களை துய்க்கும் இன்பம் எனக்காம், உலகை ஆளும் உரிமை அவர்க்காம். மேலும் கிண்டல் செய்கின்றான். சாதம் நெய் தின்பது நானாம், சாதத்தையும் நெய்யையும் தின்னுகிட்டு இருடான்னு சொல்ற அப்பன். சாதம் நெய் தின்பது நானாம், புகழெல்லாம் பெருமையெல்லாம் பெறுவது அவராம். எவ்வளவு அன்பு என் மேல் வைத்திருக்கிறார் பாருங்கள். எனக்கு என்ன குறை? என் அப்பன் என்னை உட்கார வைத்து சாப்பாடு போடுவதற்கு விரும்புகின்றான். நான் வேறு எங்கும் செல்லக்கூடாதாம். மற்றவர்களினுடைய செல்வத்தை எல்லாம் கொண்டு வந்து அரசவையிலே சேர்க்கக்கூடாதாம். இருந்த இடத்திலேயே நான் இருக்க வேண்டுமாம். எவ்வளவு அன்பு என் அப்பனுக்கு பாருங்கள் என்று பரிகாசம் செய்கின்றான். மேலும் சொல்லுகின்றான், உயிருக்குயிரான என் அப்பன். இப்படி உயிருக்குயிரான அப்பன் இருக்கிற பொழுது எனக்கு என்ன குறை வந்து விடப் போகிறது? அது மட்டுமா, என் அப்பன் சொல்கின்றானே, உயிருக்குயிரான பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்களாம், என்னோடு அன்பு சகோதரர்களாகிய பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்களாம். உயிருக்குயிரான அப்பன், உயிருக்குயிரான சகோதரர்கள், இவர்களெல்லாம் இருக்கிற பொழுது எனக்கு என்ன குறை? மகிழ்ச்சியாக அல்லவா இருக்கிறேன் என்று தன்னுடைய கோபத்தை எல்லாம் கேலியின் மூலமாகவும் கிண்டலின் மூலமாகவும் தந்தை திருதராஷ்டிரனிடம் கொட்டி தீர்ப்பதாக மகாகவி பாரதி இங்கே கவிதையிலே படித்திருக்கின்றார். மாதர்தம் இன்பம் எனக்கு என்றான், புவி மண்டலம் தாங்கி புவி மண்டலத்து ஆட்சி அவர்க்கென்றான். மாதர்தம் இன்பம் எனக்கென்றான், புவி மண்டலத்து ஆட்சி அவர்க்கென்றான், நல்ல சாதமும் நெய்யும் எனக்கென்றான், எங்கும் சார்ந்திடும் கீர்த்தி அவர்க்கென்றான், அட ஆதரவு இங்ஙனம் பிள்ளை மேல் வைக்கும் அப்பன் உலகினில் பிரிதுண்டோ? உயிர் சோதரர் பாண்டவர் தந்தை நீ குறை சொல்ல இனி இடம் ஏதையா என்று தன் வேதனையை கொட்டுவதாக இங்கே பாரதி கவிதையிலே நம்மிடத்திலே வந்து கொட்டி இருக்கின்றார். மிக அற்புதமான கேலியும் கிண்டலும் நிறைந்த பகுதியாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. திருதராஷ்டிரன் சொன்ன அறச்செய்திகளையெல்லாம் ஏற்றுக்கொள்ள விரும்பாத துரியோதனன், முரண்படுகிற துரியோதனன் தந்தையையே கேலி செய்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாரதி மிக அற்புதமாக காவியத்தை கொண்டு நகர்த்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். மேலும் மேலும் என்ன நிகழ்வுகள் காவியத்திலே நிகழ்கின்றன என்பதனை தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் வாகை கண்ணதாசன்.